இந்த வீடியோவில் பத்துப்பாட்டு நூல்களை பற்றி பார்ப்போம். திருமுருகாற்றுப்படை, இதனோட ஆசிரியர் நக்கீரர், பாட்டுடை தலைவன் முருகக்கடவுள். வேறு பெயர் பார்த்தீங்கன்னா புலவர் ஆற்றுப்படை. இதனுடைய அடிகள் முந்நூற்றி பதினேழு. பொருணர் ஆற்றுப்படை, இதோட ஆசிரியர் முடத்தாம கண்ணியார், பெண்பாற் புலவர், பாட்டுடை தலைவன் கரிகாலன். இதனுடைய அடிகள் இரநூத்தி நாற்பத்தெட்டு. சிறுபாணாற்றுப்படை, ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார், பாட்டுடை தலைவன் ஒய்மா நாட்டு மன்னன் நல்லியக்கோடன், அடிகள் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது. பெரும்பாணாற்றுப்படை, இதோட ஆசிரியர் உருத்திரங்கண்ணனார், பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். வேறு பெயர்கள் பானாறு அல்லது சமுதாய பாட்டு, அடிகள் ஐநூறு. கூத்தராற்றுப்படை, பெருங்கௌஷிகனார் இதனுடைய ஆசிரியர், பாட்டுடை தலைவன் சேய் நன்னன். வேறு பெயர்கள் மலைபடுகடாம், அடிகள் ஐநூற்றி எண்பத்தி மூணு. குறிஞ்சிப்பாட்டு கபிலர், பாட்டுடை தலைவன் ஆரிய அரசன் பிருகதத்தன். வேறு பெயர்கள் தொண்ணூற்றி ஒம்பது மலர்கள் பெருங்குறிச்சி, அடிகள் இரநூத்தி அறுபத்தி ஒன்று. முல்லைப்பாட்டு நப்பூதனார், பாட்டுடை தலைவன் நெடுஞ்செழியன். வேறு பெயர்கள் நெஞ்சாற்றுப்படை, அடிகள் நூற்றி மூணு. பட்டினப்பாலை, ஆசிரியர் உருத்திரங்கண்ணனார், பாட்டுடை தலைவன் கரிகாலன். வேறு பெயர்கள் வஞ்சி நெடும்பாட்டு, அடிகள் முந்நூற்றி ஒன்று. அடுத்து நெடுநல்வாடை, ஆசிரியர் நக்கீரர், பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். வேறு பெயர்கள் முல்லை திரிந்த பாலை, அடிகள் நூற்றி எண்பத்தி எட்டு. அடுத்த நூல் மதுரை காஞ்சி, ஆசிரியர் மாங்குடி மருதனார், பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். வேறு பெயர்கள் கூடல் தமிழ், அடிகள் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கேட்கக்கூடிய கொஷின்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அதிக அடிகளை கொண்ட நூல் எது அப்படின்னு கேட்கலாம், அது மதுரை காஞ்சி. குறைந்த அடிகளை உடைய பத்துப்பாட்டு நூல் எதுன்னு கேட்டால் முல்லைப்பாட்டு. பத்துப்பாட்டில் உள்ள பெண்பாற்புலவர் யாருன்னு கேட்டால் முடத்தாம கண்ணியார். இரண்டு நூல்கள் எழுதிய ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடையும் நக்கீரர். உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும். வேறு பெயர்கள் எதுக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருணராற்றுப்படைக்கும் சிறுபாணாற்றுப்படைக்கும் வேறு பெயர்கள் எதுவும் இல்லை.